அபிராமி பட்டர் அருளிச் செய்த அபிராமி அந்தாதியில் 34வது பாடல், சிறந்த நன்செய் நிலங்கள் கிடைக்க. வந்தே சரணம் புகுமடியார்க்கு வானுலகம் தந்தே பரிவோடு தான் போயிருக்கும் சதுர்முகமும் பைந்தேன் நலங்கள் பருமணியாகமும் பாகமும் பொன் செந்தேன் மலரும் மலர்கதிர் ஞாயிறும் திங்களுமே. பாடலின் பொருள்: தாயே அபிராமி, நீ நான் முகங்களை உடைய பிரம்மனின் படைப்புத் தொழிலில் இருக்கின்றாய். பசுமையான தேன் கலந்த துபள மாலையையும் நவமணி மாலைகளையும் அணிந்த மார்பினனாகிய திருமாலின் மார்பில் இருக்கின்றாய். சிவபெருமானின் இடப்பாகத்திலும் பொன் தாமரை மலரிலும் விரிந்த கதிர்களையுடைய சூரியனிடத்திலும் சந்திரனிடத்திலும் தங்கியிருக்கின்றாய். உன்னை சரணமென்று வந்தடையும் பக்தர்களை துயரங்களிலிருந்து நீக்கி வானுலக வாழ்வை கொடுப்பவள் நீயே. திருச்சிற்றம்பலம்.